ஈத்தாமொழி அருகே ஆலயத்துக்கு வந்த இடத்தில் கடல் அலையில் சிக்கி பெண் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே உள்ள தேவசகாயம் மவுண்டை சேர்ந்தவர் பிரான்சிஸ், வயது 75. இவருடைய மனைவி அருள்சீலி, வயது 71. இவர்களது ஒரு உறவினர் இருதயராணி, வயது 63. இவர்கள் மூன்று பேரும் ஈத்தாமொழி அருகே உள்ள பெரியகாடு ஆலயத்துக்கு அடிக்கடி வந்து பிரார்த்தனை செய்துவிட்டு செல்வது வழக்கம். அதன்படி நேற்று காலையில் மூன்று பேரும் ஆலயத்துக்கு வந்து பிரார்த்தனையில் கலந்து கொண்டனர். பின்னர் அவர்கள் அங்குள்ள கடலில் கால் நனைப்பதற்கு கடற்கரை பகுதிக்கு சென்றனர். அப்போது அவர்கள் கடலில் இறங்கி கால்களை நனைத்துக் கொண்டிருக்கும் போது திடீரென ராட்சத அலை எழும்பி மூன்று பேரையும் இழுத்து சென்றது. உடனே அவர்கள் சத்தமிட்டனர். இதை பார்த்துக் கொண்டிருந்த மீனவர்கள் கடலில் குதித்து மூன்று பேரையும் மீட்டு கரை சேர்த்தனர். இதில் அருள்சீலி மயங்கிய நிலையில் காணப்பட்டார். அவரை உடனடியாக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து குளச்சல் மரைன் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆலயத்துக்கு பிரார்த்தனைக்கு சென்ற பெண் கடல் அலையில் சிக்கி இறந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.